பிரதமர் அன்வாருக்கு எதிரான பேரணிக்கு செல்ல வேண்டாம், காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வரும் சனிக்கிழமை திட்டமிட்டபடி பிரதமர் அன்வாருக்கு எதிரான பேரணியை தொடர வேண்டாம் என்று Gerakan Demi Negara இயக்கத்திற்கு காவல்துறை எச்சரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ராயாட் லவான் அன்வார் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அமைதி பேரணி சட்டத்தின் சட்டம் 736இன் கீழ் புத்ராஜெயா மாநகர் மன்றத்தின் அனுமதி பெற தவறியதால் அவர்கள் போராட்டத்தை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாக கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் ருஸ்டி இசா தெரிவித்தார். 5 நாட்களுக்கு முன்பு நிபந்தனைகளின்படி ஜூன் 14ஆம் தேதி காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். இருப்பினும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு நில உரிமையாளரின் ஒப்புதல் தேவை என்று அவர் கூறினார். Gerakan Demi Negara பேரணியை தொடர்ந்ததால் நோட்டீஸ் கொடுக்க தவறியதற்காக 736 சட்டத்தின் 9 பிரிவின் கீழ் காவல்துறையினர் விசாரணையை தொடங்குவார்கள் என்று அவர் விளக்கினார். புத்ராஜெயாவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லமான ஸ்ரீ பெர்டானாவுக்கு முன்புறம் இந்த பேரணி நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.